வணக்கம். பினாமின்ற சொல் வந்து ஏறத்தாழ எல்லாருக்குமே அறிமுகமான சொல் தானே. எப்படி அறிமுகமாயிருக்கும் அப்படின்னா, அது சட்டத்தில் மட்டும் இல்லை, பொதுவாக நிறைய செய்தித்தாள்கள்லாம் கூட இந்த சொல் அடிபடும். அப்புறம் தொலைக்காட்சி செய்திகளில் கூட இது பார்க்கலாம் நீங்கள். அவர் இவருக்கு பினாமி, இவர் பினாமியாக செயல்படுகிறார், அப்புறம் பினாமி சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன, இப்படிலாம் செய்திகள் வரும் பாருங்க. அதனால இந்த சொல் வந்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் அறிமுகமானது. பினாமியாக செயல்படுகிறார், பினாமி சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டனன்றதுலேருந்தே அந்த அர்த்தமும் ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்னன்னா, ஒருத்தர் பொதுவாக சொத்து வாங்கும்போது தன்னுடைய பணத்தை கொடுத்து தன் பேரில் தான் வாங்கணும், இப்படி தானே வாங்குவாங்க. அப்படி இல்லாமல் ஒருவர் தனது பணத்தை கொடுப்பார், ஆனால் சொத்து இன்னொருவர் பெயரில் வாங்கப்படும். இதுதான் பினாமின்னு சொல்லப்படும். யார் பேர்ல சொத்து ரெஜிஸ்டர் ஆகுதோ அவர் பணம் கொடுத்திருக்க மாட்டார், பணம் கொடுத்தது இன்னொரு ஆளா இருக்கும். ஆனா இன்னொருத்தர் பேர்ல சொத்து பதிவாயிடும். இது சாதாரணமா குடும்பங்கள்ல நடக்கும். எப்படின்னா, இப்போ நம்முடைய இன்னைக்கு பெண்களும் நிறைய வேலைக்கு போறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க, பெண்கள் வீட்டில் இருப்பாங்க. இப்போ கூட அந்த நிலை சில இடங்கள்ல தொடரதான் செய்யுது. ஆனா சொத்துக்கள் வாங்கும்போது மனைவி பேர்ல வாங்குவாங்க. மனைவிக்கு வருமானம் ஏது கிடையாது, கணவன் தான் பணம் கொடுக்குறார். அது மாதிரி பிள்ளைகள் பேர்ல வாங்குவாங்க. மைனர் குழந்தைங்க பேர்ல கூட சொத்து வாங்கிடுவாங்க. 6 மாசம் 3 மாசம் ஆயிருக்கும் குழந்தைக்கு, குழந்தை பேர்ல மைனர் ரெப்ரசன்டட் பை ஃபாதர்னு போட்டு வாங்கிடுவாங்க. இதெல்லாம் பினாமி டிரான்சாக்ஷன். இப்போ குடும்பங்களுக்குள்ள இது நடக்கிறப்ப சிக்கல் இல்லை. ஏன்னா நீதிமன்றங்கள்லயே கூட இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க, என் மனைவி பேர்ல நான் சொத்து வாங்கினேன். அதை நீதிமன்றம் பதிவு பண்ணும், இவர் தான் பணம் கொடுத்தார், ஆனால் மனைவி பேரில் சொத்து இருக்கு. அவங்களும் ஒத்துக்குவாங்க, என்கிட்ட வருமானம் இல்லை, அப்போ அது கணவனோட ப்ராப்பர்ட்டி தானே. இந்த மாதிரி எல்லாம் கூட நீதிமன்றங்களில் நார்மலாக இருந்தது இந்த பினாமின்ற விஷயம். சமூகத்தில் என்ன ஆக ஆரம்பிச்சது, degradation in all walks of லைஃப்னு சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த மாதிரி சமூகத்தில் நிறைய பேர் தன்னுடைய பணத்தை வெளியே காட்டக்கூடாது, கண்ணாபின்னான்னு பணம் சேர்ப்பாங்க, இப்படி வரும் அப்படி வரும், எப்படியாவது பணம் வாங்குவாங்க. அந்த பணத்தை தாம் பேர்லேயே வச்சிருந்தா சிக்கல் வருது இல்லை, எப்படி இவ்வளோ பணம் வந்தது, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து எப்படி வந்தது, இந்த சொத்து எப்படி, இந்த கேள்வியை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணாங்க, இவங்களோட நண்பர்கள், இவங்களோட தூரத்து உறவினர்கள் அல்லது இவங்களுக்கு அடிவரடிகளாக இருக்கக்கூடியவர்கள் யார் பேர்ல வேணாலும் சொத்து வாங்கி போடுவாங்க. சொத்து 20-30 சொத்து கூட இருக்கும். ஆனால் இவங்க பேரில் பார்த்தீங்கன்னா 1 2 தான் இருக்கும், மற்றதெல்லாம் அவங்க மற்றவங்க பேரில் இருக்கும், இவங்க பணம் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி அசையா சொத்துக்கள் மட்டும் இல்லை, அசையும் சொத்துக்கள், நகை மாதிரியான செய்தி விஷயங்கள் கூட வாங்கி அங்கங்கங்க கொடுத்து வைப்பாங்க. இந்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சோடனே இப்போ பினாமி டிரான்சாக்ஷனை எப்படி ஒத்துக்கொள்வதுன்ற கொஸ்டின் வந்தது.
அதனால என்ன பண்ணாங்க, 1988 ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் பேரே Prohibition of Benami Transaction Act என்பதுதான். அப்படின்னா என்ன? பினாமி டிரான்சாக்ஷனை ஒழிக்கக்கூடிய சட்டம், தடுக்கக்கூடிய சட்டம். இது அதனுடைய அமெண்ட்மெண்ட்டை 2016 இன்னொரு சட்டம் கொண்டு வந்தாங்க, கடுமையான விதிகளோடு. அதன்படி என்னன்னா, பினாமின்ற ஒன்னே ஒத்துக்கொள்ளப்பட முடியாது சட்டப்படி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மனைவி பேர்ல உங்க சொத்து வாங்கக்கூடாதா அப்படின்னா, அப்போ பினாமி டிரான்சாக்ஷன் ப்ரொஹிபிஷன் சொன்னாக்கா அப்போ மனைவி பேர்ல வாங்க முடியாதா, குழந்தை பேர்ல வாங்க முடியாதா? வாங்கலாம். ஆனா மனைவி பேர்ல வாங்கின சொத்து மனைவியினுடைய சொத்தாகவே கருதப்படுமே தவிர, கணவன் பணம் கொடுத்ததுனால கணவன் தான் ஒரிஜினல் ஓனர்ன்ற பேச்சே கிடையாது. குழந்தை பேர்லயும் வாங்கலாம், குழந்தை ஓனர் ஆயிடுவான். 6 மாசம் குழந்தை கூட ஓனர் தான். அப்பா தான் பணம் கொடுத்துருப்பார். ஆனா அப்பா நான் தான் பினாமின்லாம் கிளைம் பண்ண முடியாது, சட்டம் அதை ஒத்துக்கொள்வது இல்லை. அது மட்டுமல்ல, இப்படி பினாமி டிரான்சாக்ஷன் நடந்து வாங்கப்பட்ட சொத்துக்கள்னு நிரூபிக்கப்பட்டால் அதை கான்ஃபிஸ்கேட் பண்ணலாம்னு சட்டம் சொல்லு. கான்ஃபிஸ்கேட்னா அரசு எடுத்துக்கொள்ளும். அரசாங்கத்தை ஏமாத்துற, உன் சொத்தை இன்னொருத்தர் பேர்ல வாங்கி அப்புறம் நீ கிளைம் பண்றதுக்கா அப்படின்னு சட்டத்துக்கு அது சட்டத்தில் அதுக்கு ஒரு வழிவகை கொண்டு வந்தாங்க. It can be confiscated. அது மட்டுமல்ல, இந்த பினாமி டிரான்சாக்ஷனை திட்டமிட்டு செயல்படுகிறவர்களாக இருந்தால் சிறை தண்டனை வழங்குவதற்கும் இந்த சட்டம் 2016 வந்த அமெண்ட்மெண்ட்டு வழிவகை செய்தது. அப்போ சுருக்கமாக, அப்போ என் மனைவி பேரில், குடும்ப சொந்த பேரில் வாங்கக்கூடாதான்னா யார் பேர்லன்னா வாங்குங்க, சொத்து அதோட போயிடும் அவங்களுக்கு. நீங்கள் அவங்களுக்கு 10 லட்ச ரூபா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சொத்தை கொடுத்துடணும் அவங்க பேரில் வாங்கி, அவ்வளோதான், அதில் கிளைம் பண்ண முடியாது. அப்போது பினாமின்றது ஒரு காலத்தில் குடும்பங்களுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் நீதிமன்றங்களாலே ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்து, சமூகத்திலே அது தவறுதலாக பயன்படுத்தப்பட்ட பின்னால் புரொஹிபிஷன் ஆஃப் பினாமி டிரான்சாக்ஷன் என்ற சட்டமே வந்து இன்று அதை நீதிமன்றங்கள் ஒப்புக்கொள்வதில்லை. யார் பெயரில் சொத்து வாங்குகிறீர்களோ அவர்களுக்கே அது உரிமையாகிவிடும் என்பது ஒன்று, தவறுதலாக நடந்தால் அதை அரசு எடுத்துக்கொள்ளலாம் என்பது ஒன்று, சிறை தண்டனை வரையில் செல்லலாம் என்பது ஒன்று. இதான் பினாமி டிரான்சாக்ஷனோட அடிப்படை. இந்த மாதிரி இன்னொரு கருத்தோட இன்னொரு சமயத்தில் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.